கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து இறையச்சம் குறித்து தியானிக்க இருக்கிறோம். நேற்று தொடங்கிய அதே இறை வார்த்தை நீதிமொழி 14:2 மீண்டும் வாசிப்போம்.
நேர்மையாக நடப்பவர் ஆண்டவரிடம் அச்சம் கொள்வார். நெறிதவறி நடப்பவன் அவரைப் பழிப்பான். ஆமென்.
ஆமென். Praise the Lord. பிரியமானவர்களே, நேர்மையாக நடப்பவன் ஆண்டவரிடம் அச்சம் கொள்வான், நெறி தவறி நடப்பவன் பாருங்க தண்டனை தீர்ப்புக்கு ஆளாகவான் பார்க்கிறோம். பாருங்க, நேர்மையாக நடந்த தாவீதை குறித்து பார்த்தோம் நேற்று. ஏன்னா தாவீது பாவத்தில் விழுந்த போதும் இறையச்சத்தோடு நேர்மையோடு நடந்து கொண்டார். அதனால் ஆண்டவரிடம் அச்சம் கொண்டவராக ஆண்டவர் அவரை வழிநடத்தினார். ஆனால் அன்னைக்கு என்ன பார்க்குறோம், இந்த பொல்லா இறையச்சமின்றி வாழ்ந்த இருவரை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். அது யார் என்றால் ஆகாபு, இசபேல். இவர்களை குறித்து பார்ப்போம். பாருங்க, ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி இருந்தால் இருவருமே ஆண்டவருக்கு அஞ்சி வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆகாபு இஸ்ரேல் இனத்தவர், ஆனால் இசபேல் பிற இனத்தவள். பாருங்க, இஸ்ரேல் இனத்திலிருந்து பெண்ணெடுக்காமல் ஆகாபு என்ன பண்ணாரு, இசபேலை மணந்து கொண்டார். இசபேல் பாகால் தெய்வத்தை வழிபடக்கூடியவளாக இருந்தாள். அதனால தன்னுடைய கணவனை தவறான வழியில் வழிநடத்தி சென்றார். என்ன, ஆகாபு வாழ்க்கை அழிந்ததற்கு காரணம் யாருன்னா ஆகாபுவோட மனைவி இசபேல் தான். ஏன் இப்படி என்னன்னா, அவள் தன்னுடைய கணவனை பாவத்திற்கு மேல் பாவம் செய்து கடைசியில அழிவுக்கே சாவிற்கே அழைத்து சென்றாள் என்று பார்க்கிறோம் நம்ம. பாருங்க, அவைய முதல் காரியமா ஆகாபு நாபோத்தின் உரிமை சொத்தான அந்த திராட்சை தோட்டத்தை அபகரிக்கிறதுக்காக நாபோத்திட்ட பேசுறான். நாபோத்து இல்லை, இதனோட உரிமை சொத்து என்னால் தர முடியாது அப்படின்னு சொல்றான். ஆக்சுவலி உங்களுக்கு தெரியும், யூத முறைப்படி ஒருவருடைய உரிமை சொத்தை அவர் யாருக்கும் விற்கவோ அதை இது எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அது உரிமை சொத்து, ஆண்டவர் கொடுத்த உரிமை சொத்து, அது விற்கிறதுக்கான உரிமை கிடையாது. அவர் இறந்தாலும் அது அவருக்கு பிள்ளைகள் இல்லாட்டி அவருடைய பிள்ளைகளுக்கு போகும், பிள்ளைகள் இல்லாட்டி அது உறவினர்களுக்கு தான் போகணும் என்று நியதியாக இருக்கிறது. அப்போ அந்த உரிமை சொத்தை அபகரிக்கிறதுக்காக ஆகாபு நாபோத்திட்ட போய் கேட்குறான். அப்போ நாபோத்து தர முடியாதுன்னு சொல்லும்போது அவர் வருத்தத்தோடு உட்காந்துருக்கிறான். ஏன்னா ஆகாபு ஒரு இஸ்ரேலனா இருக்கிறதுனால அவனுக்கு தெரிகிறது அது. ஆனாலும் இசபேல் என்ன சொல்றா, அவனை ஆகாவை பார்த்து ஏன் இப்படி உட்கார்ந்துருக்கிற அப்படின்னு சொல்லி சூழ்ச்சி செய்து நாபோத்தின் சொத்தை அபகரித்ததோடு மட்டுமல்லாமல் நாபோத்தை கொலையும் செய்து விடுகிறாள் இசபேல். பாருங்க, எவ்வளவு சூழ்ச்சியோட தன்னுடைய கணவனை அந்த பாவத்தில் விழ வைத்தாள் என்று பார்க்கிறோம். அதுமில்லாமல் எலியாவின் வழியாக ஆண்டவர் ஆகாபுக்கு என்ன சொன்னார் என்றால், 1 அரசர்கள் 21:19 இவ்வாறாக சொல்கிறது பாருங்க.
நீ அவனிடம் சொல்ல வேண்டியது, ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், நீ கொலை செய்து கொள்ளையடித்திருக்கிறாய் இல்லவா? எனவே நீ அவனிடம் சொல்ல வேண்டியது, ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், நாய்கள் நாபோத்தின் இரத்தத்தை நக்கிய அதே இடத்தில் அவை உனது இரத்தத்தையும் நக்கும்.
பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை எலியா இறைவாக்கினர் ஆகாபுட்ட சொன்னபோது பாருங்க, இப்ப நம்ம ஒரு கம்பேரிசன் போடுவோம். நாத்தான் போய் தாவீதுட்ட சொல்றாரு, அந்த ஒரு கதையை சொல்லி நீ வந்து பாவம் செய்துட்ட அப்படின்னு சொல்லும் பொழுது தாவீது என்ன பண்ணாரு? ஐயோ நான் பாவம் செய்தேன், நான் செத்தேன் என்று தன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்கிறார் நாத்தான் முன்னாடி. ஆனா ஆகாபு இங்க என்ன பண்றாரு? எலியா இறைவாக்கினர் போய் சொன்ன பொழுது ஆகாபோட பதில் ஆன்சர் என்னவா இருக்கிறது என்றால், 1 அரசர்கள் 21:20 அடுத்த வசனத்தை பாருங்க.
ஆகாபு எலியாவை நோக்கி, என் எதிரியே, என்னை கண்டுபிடித்து விட்டாயா என்று கேட்டான். அதற்கு அவர், ஆம், நான் கண்டுபிடித்து விட்டேன். ஆண்டவர் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்யும் அளவுக்கு உன்னையே விற்றுவிட்டாய்.
பிரியமானவர்களே, என்ன சொன்ன, என் எதிரியே என்னை கண்டுபிடித்து விட்டாயா? எலியா வந்து ஒரு வல்லமையுள்ள இறை ஆவி பெற்ற இறைவாக்கினரா இருக்கிறாரு. அப்ப எலியாவை பார்த்து என் எதிரியே என்று ஆகாபு சொல்றார் என்றால், அவர் எலியாவை பார்த்து சொல்லவில்லை, எலியாவை ஆட்கொண்டிருந்த தூய ஆவியானவரை பார்த்து என் எதிரியே என்னை கண்டுபிடித்து விட்டாயா என்று தூய ஆவியானவரை பார்த்து கேள்வி கேட்கிறார். பிரியமானவர்களே, இப்படித்தான் பல வேளைகளிலே என்னவென்றால், நாம் இறை அடியார்களை, அதாவது குருக்களையோ கன்னியர்களையோ நம்முடைய ஆயர்களையோ இவர்களை குறித்து நாம் பேசும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவர்கள் தவறே செய்திருந்தாலும் அதற்கு உண்டான தண்டனை ஆண்டவர் தான் அவங்களுக்கு கொடுப்பார். அவர்களை தூற்றி நாம் பழித்து பேசவே கூடாது ஒரு பொழுதும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இறைவாக்கினர் மீக்காயா இறைவாக்கு உரைத்த போது கொஞ்சம் கூட இறையச்சமின்றி அவரை சிறையில் அடைத்தான் என்று பார்க்கிறோம். பாருங்க, 1 அரசர்கள் 21:25 இவ்வாறாக சொல்கிறது.
ஆண்டவர் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்யும் அளவுக்கு தன்னையே விட்டுவிட்ட ஆகாபை போல் கெட்டவன் எவனும் இருந்ததில்லை. ஏனெனில் அவனுடைய மனைவி இசபெல் அவனை தூண்டிவிட்டாள்.
பாருங்க, அவனை போல் கெட்டவன் ஆண்டவருக்கு எதிராக அந்த சூழ்ச்சி செய்து அந்த கெட்டவன் எவனுமே இருந்ததில்லை என்றிருக்கார். தன்னை விற்று விட்டான்னு சொல்லி சொல்றாங்க. நாம் இன்னைக்கு இந்த வார்த்தையை நம்மளோட பொருத்தி பார்ப்போம். நாமும் ஆகாபை போல இருந்திருக்கிறோம். கண்டிப்பா நம்ம வந்து அதை மறுக்கவே முடியாது. பல நேரங்கள்ல வந்து நம்மை நாமே இந்த உலகத்தின் இன்பங்களுக்கோ இந்த உலகத்தின் செல்வங்களுக்கோ நம்மை விற்றுவிட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு குழந்தை வர வேண்டி குழந்தைக்காக ஜெபம் பண்ணுவாங்க. குழந்தை பிறந்தோடனே அவங்க வந்து ஆலயத்திற்கே போக மாட்டாங்க. ஏன் அந்த குழந்தையெல்லாம் தூக்கிட்டு நான் ஆலயத்துக்கு போகணும், வேலை வேணும்னு ஜெபிப்பாங்க. வேலை கிடைச்சோன்னையும் அவ்வளோதான் விட்டுருவாங்க. என்ன வேலை ரொம்ப பிஸி ஆயிட்டாங்க அப்படின்பாங்க. இப்படி தம்மை தாமே இந்த உலகத்திற்காக விற்றுவிட்டோம் என்றால் நாமும் இந்த ஆகாபை போலத்தான் இருக்கிறோம் என்று அர்த்தம். எனவே பிரியமானவர்களே, பாருங்க, இந்த இறை அச்சம் நம்மக்கிட்ட இல்லாட்டி என்னவெல்லாம் நடக்கிறது என்று பார்க்கிறோம். ஆகாபின் மனைவி இசபேலுக்கு இறை அச்சம் துளியும் இல்லை. ஏனென்றால் அவள் இஸ்ரேல் இனத்தவள் இல்லை, பிற இனத்தவளாக இருக்கிறாள். அதனால அவ என்ன பண்றா, இவ்வளவெல்லாம் நடந்த பிற்பாடும் அவர்களுக்குள்ள அந்த அந்த இறையச்சம் இருந்திருந்தால் எலியா இறைவாக்கினிட்ட வந்து ஐயோ நாங்கள் செஞ்சது தப்பு என்று மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும். அதற்கு என்ன பாருங்க, 1 அரசர்கள் 19:2 இசபேல் எலியா இறைவாக்கினரை நோக்கி என்ன கூறுகிறாள் என்று பாருங்க.
இசபேல் எலியாவிடம் தூது அனுப்பி, நீ அவர்களது உயிரைப் பறித்தது போல் நானும் நாளை இந்த நேரத்திற்குள் உன் உயிரைப் பறிக்காவிடில் தெய்வங்கள் எனக்கு தண்டனை கொடுக்கட்டும் என்று சொல்லச் சொன்னாள்.
பாருங்க, இசபேல் கொஞ்சம் கூட இறையச்சம் என்று எலியா இறைவாக்கினரை பார்த்து இவ்வாறு கூறுகிறார். எனவே பிரியமானவர்களே, நாம் இறையச்சத்தோடு கடவுளின் இரக்கத்தை பெறுவதற்காக நாம் முயல வேண்டும். ஏன்னா நாம நம்முடைய வாழ்க்கையில ஆகாபை போல நடந்து கொண்டிருந்தால், நம்மை இந்த உலக இன்பங்களுக்கு விற்றிருந்தால் அதற்காக நாம் மனம் வருந்துவோம், அதற்காக நாம் பாவ மன்னிப்பை கோருவோம், கன்ஃபசன் பண்ணுவோம். நம்ம சீராக்கின் ஞானநூல் 1:13 இவ்வாறாக சொல்கிறது.
ஆண்டவரிடம் அச்சம் கொள்வோரது முடிவு மகிழ்ச்சிக்கு உரியதாய் அமையும். அவர்கள் இறக்கும் நாளில் ஆசி பெறுவார்கள். ஆமென்.
பிரியமானவர்களே, அப்ப ஆண்டவரிடம் அச்சம் கொள்ளும் முடிவோர் மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கும்.
Praise Lord.
நாம் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்றால் இறை அச்சம் நம்மோடு இருக்க வேண்டும், தெய்வ பயம் நம்மோடு இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நாம் ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஆமென்.